Hello friends, இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபியும் கூட, எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடியது. இட்லி, தோசை, சப்பாத்தி, ஈவன் ரைஸுக்கும் கூட ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க இது. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி இந்த அருமையான ரெசிபி வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பஞ்சு மாதிரி இட்லிக்கு பாருங்கள், மெத்து மெத்துன்னு பஞ்சு மாதிரி இருக்குது. இந்த இட்லிக்கு இந்த கடையல் கொடுத்தா எவ்வளோ இட்லி வேணாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? இங்கே பாருங்கள், உள்ளே ஹோல் ஹோலாக பஞ்சு மாதிரி இருக்கா? அப்படியே வச்சோன்னா உறிஞ்சிக்கும் அந்த சட்னி, அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு இட்லி சேர்த்தி தான் எல்லோரும் சாப்பிடுவாங்க. அதுவும் இந்த மாதிரி மண் சட்டி வச்சு கடைஞ்சால் சொல்லிக்கவே வேணாம். ஒரு க மண் சட்டி வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, அதே ஸ்பூனில் அரை ஸ்பூனுக்கு வந்து சீரகம் சேர்த்திக்கலாம். இது ரெண்டும் நல்லா வந்து பொரியணும், வாசனை வர வரைக்கும் பொரியணும். சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா சட்டி வந்து நல்லா சூடாக இருக்கும். இப்போ சிம்மில் வச்சுட்டு தான் பண்ணணும். இப்போது சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் இந்த கடையிலுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஆறு பச்சை மிளகாய் ஸ்லிட் பண்ணி போட்டுக்கலாம், கீரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போட்டு ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை இந்த கடைகளுக்கு. இந்த அளவுக்கு வதங்கினோடனே ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி அது கூடவே சேர்த்திக்கலாம். பழுத்த தக்காளியாக இருக்கணும். மூணு தக்காளி மட்டும் சேர்த்திக்கலாம். ரொம்ப தக்காளி போட்டால் புளிப்பாக இருக்கும், அதனால் மீடியமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே கத்திரிக்காய் ஒரு அஞ்சு கத்திரிக்காய் குட்டி குட்டியாக இருந்தது. ஒரே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். தண்ணியிலேருந்து எடுத்து அதையும் நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம், அதாவது கால் டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் குறைவாகவே இருக்கட்டும். கல்லுப்பு, இப்போது கல்லுப்பு எடுத்து தேவையான அளவுக்கு இப்போவே சேர்த்திக்கலாம் இந்த ரெசிபிக்கு. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். அதுவும் இந்த கடையல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் குக்கரில் வைப்பாங்க. குக்கரில் வைக்கிறத விட இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் செஞ்சு சாப்பிட்டா அதனுடைய சுவையே அலாதியாக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போது நம்ம தண்ணியில் கட் பண்ணி போட்டோம் இல்லைங்களா, உருளைக்கிழங்கு கத்திரிக்காயெல்லாம் அந்த ஈரப்பதமும் தக்காளி ஈரப்பதத்துலேயே பாதி அளவு குக் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வதங்கி வந்துருச்சு, நல்லா சுருண்டு வந்துருச்சா. இப்போது இந்த அளவுக்கு வதக்கினதுக்கு அப்புறம்தான் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறணும், சரிங்களா? ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இந்த கப்பில் ஒரே ஒரு கப்பு தண்ணி ஊற்றுறேன் நான். அதாவது ரெண்டு டம்ளர் தண்ணி இருக்குங்க அது. இப்போது இதில் ஒரு ட்விஸ்ட்டு என்னென்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு பாசிப்பருப்பு, அதாவது மூங் டால் எடுத்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன் நான். செய்ய ஆரம்பிக்கிற போது கழுவி ஊற வச்சுருந்தேன். அதையே வந்து இப்போ நம்ம இதில் சேர்த்திக்கலாம்.
இது சேர்த்தும்போது நல்ல ஒரு திக்னஸும் கிடைக்கும். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். லிட்டு போட்டு விட்டுடலாம். பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், எவ்வளோ சூப்பராக குக் ஆயாச்சு. நல்லா பார்த்தாலே தெரியுது, நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்குது. கம கம வாசனையோடு இருக்குது. அந்த பச்சை மிளகாயெல்லாம் இருக்கிற இடமே தெரியல, அவ்வளோ நல்லா குக் ஆயிடுச்சு. பருப்பெல்லாம் நல்லா குக் ஆகி மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடைஞ்சேன்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். இப்போ மல்லி இலைகள் வந்து தேவையான அளவுக்கு தாராளமாக சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு மத்து வச்சு கடையணுங்க இதுக்கு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வு வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆனாலும் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த கொதிக்கிறது நின்னதுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விடணும். அந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காயெல்லாம் அப்படியே மத்துலேயே வச்சு அப்படியே லைட்டாக மசிச்சு விட்டு வேணாலும் நம்ம கடையலாம். கடைப்படலைன்னா இந்த மாதிரி லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா மண் சட்டி பத்திரம், அது ஞாபகத்தில் வச்சுட்டு லைட்டாக வச்சு மெதுவாக மசிச்சு விட்டு கடைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சாச்சு. மிக்சியில் போடக்கூடாது. இந்த மாதிரி மத்தில் வச்சு கடைஞ்சாதான் அதனுடைய டேஸ்ட்டே வந்து ஒரிஜினல் டேஸ்ட்டு கிடைக்கும். ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபின்னு சொன்னேன் ஆல்ரெடி. அப்போல்லாம் வந்து மத்தில் கடைஞ்சி தான் சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடைஞ்சாச்சு. நல்லா தங்க கலரில் ஜொலிக்குது பாருங்கள். இந்த கடையில் வந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நல்லா ஜோராக சூப்பராக ரெடி ஆயாச்சு. இதுதான் அதனுடைய கன்சிஸ்டன்சி. இப்படி தான் இருக்கணும். ரொம்ப கடையக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே சுட சுட இட்லி ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான கத்திரிக்காய் தக்காளி உருளைக்கிழங்கு கடையல், பாரம்பரிய கடையல் வந்து ரெடி ஆயாச்சு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். எல்லாத்துக்குமே பிடிக்கும். பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. எவ்வளோ விதமான விதவிதமாக சட்னி சாம்பார் செஞ்சாலும் இதனுடைய டேஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாருமே பண்ணலாம். பிகினர்ஸும் கூட ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ குயிக் அண்ட் ஈஸியாகவும் பண்ணிடலாம். யாராவது விருந்தாளிக்கு வந்தாங்க கூட உடனே நம்ம இந்த மாதிரி சட்னி பண்ணிடலாம். இதுக்கு சுட சுட இட்லி பரிமாறிக்கலாம். இந்த இட்லிக்கு இந்த சட்னி ஊற்றி கொடுத்தா போதும். கூடவே நீங்கள் தேங்காய் சட்னி வேணாலும் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த ஒரு சட்னி கடையில் தான் பண்ணியிருக்கிறேன். ஆனாலும் அதே இன்ட்ரெஸ்ட்டாக எல்லாருமே சாப்பிட்டாங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. குயிக்காக நம்ம பண்ணிடலாம்.
சின்ன கொஞ்சம் போல் இன்க்ரீடியன்ஸ் தான், வெங்காயம் பச்சை மிளகாய் மட்டும்தான் நம்ம போட்டோம் இல்லைங்களா? இங்கே பாருங்கள், சூப்பராக மெத்து மெத்துன்னு எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது இட்லி. இந்த மாதிரி இட்லிக்கு தகுந்த நம்ம சட்னி கொடுத்தா தான் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ அட்டகாசமான ஒரு சாஃப்டான பஞ்சு மாதிரி இட்லிக்கு இந்த மாதிரி வந்து கடையில் சாப்பிடும்போது ரொம்ப திருப்தியாக எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஒரு இட்லி சேர்ந்தும் சாப்பிடுவாங்க. எதுவுமே சாப்பிடும்போது நம்மளுக்கு பிடிச்சு சாப்பிட்ணும் இல்லைங்களா? இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. எல்லா வீடியோஸும் பாருங்கள். அடுத்த ரெசிபியில் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.